காவல் நிலையம். மன்னர்கள் காலத்தில் வீரர்கள் ஓய்வெடுக்கின்ற இடத்திற்கு பெயர் பாசறை. தற்காலத்தில் காவல்துறை வீரர்கள் பணிபுரிகின்ற இடத்திற்கு பெயர் காவல் நிலையம். காலத்திற்கு தகுந்தாற்போல் கட்டிடங்களும் மாறுகின்றன, அவற்றின் பெயர்களும் மாறுகின்றன.
எவ்வளோ நேரம் தான் மூஞ்சி ஆட்டினே இருப்ப? போகல.
அனைவருக்கும் எனது இனிய இராப்பொழுது வணக்கங்கள்.
வணக்கம். யோ, இது என்ன வண்டியில் ஜீவா வேடிக்கை பார்த்து நிற்கிற? போ.
<laughs> வந்தவர்கள் அனைவரும் ஒரு நாள் போய்த்தான் தீர வேண்டும்.
ம்
காவல் நிலையத்தில் கல்யாண வாத்திய கோஷ்டி எதற்கு? திரையரங்குகள் திருமண மண்டபங்களாக மாறி வரும் விந்தைகளை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்தும் இருக்கிறேன்.
ஐயோ,
ஆனால் காவல் நிலையங்கள் கல்யாண மண்டபங்களாக மாறி வருகின்றனவே, அதுவும் வாத்திய கோஷ்டியோடு. நல்ல முன்னேற்றம் தான்.
என்னையா இருந்தாலும் ஏபி நாகராஜனோட ஆவி அடிச்ச மாதிரி இப்படி தமிழ்லயே பிணாத்துறான்.
இந்த ஜிப்பாவை பாரு.
காவல் நிலையத்தில் பெண்கள் எதற்கு? குற்றவாளிகள் பார்த்து ரசிப்பதற்காக இருக்கும். <laughs> காவல் நிலையத்திற்கும் கவர்ச்சி தேவைப்படுகிறது.
யார் அது?
சார்
அது எட்டேகா லட்சணமே இமனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே கூரை இல்லா வீடே குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னாய் அது என்று ஔவையாரிடம் மாட்டிக்கொண்டவனின் நிலையில் தான் தாங்கள் உள்ளீர்கள். அது இது என்று அகிரணையில் அழைப்பதற்கு நான் என்ன சாலையில் தெரியும் ஆடா மாடா அல்லது சாக்கடையில் உரிமை கிடக்கும் பன்றியா? வந்தாரை வாழ வைக்கும் வண்ண தமிழ்நாட்டிலே சொந்த நாட்டான் சூழ்நிலை கைதியாக காவல் நிலையத்திற்கு வந்தால் அவனை வரவேற்று வணக்கம் சொல்ல வேண்டும் என்ற பண்பு கூட தெரியாத ஆய்வாளராகிய உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
நான் ரெண்டு வார்த்தை பேசுனதுக்கு என்னென்ன பேசுனீங்க? அறிவு மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ண போறீங்க?
யோ, எங்கயா புடிச்ச?
ம் சார், பஸ் ஸ்டாண்டில் புரியா பாச பேசுனா சார், சந்தேகமாக இருந்துச்சு, அதான் இட்டு வந்தேன்.
என்னுடைய மொழியா புரியவில்லை?
ம் ம் ம்
என்னுடைய மொழியா புரியவில்லை? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி.
ஏய், குடி பிரச்சனை அந்த காலத்திலே இருந்துக்குடா.
இல்லாதே பேரு சொல்வாரு.
பேர் என்ன?
என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையர் எனக்கு வைத்த பெயர் சிவசுப்பிரமணியன்.
ஆ
தந்தை சிவபக்தர், தாயார் முருகபக்தை.
ம் ம்
இவர்கள் இருவருடைய பக்தியின் காரணமாக நான் அவதரித்த காரணத்தினால் எனக்கு சிவசுப்பிரமணியன் என்று பெயரிட்டார்கள்.
ம் ம்
ஆனால் தமிழின்பால் நான் கொண்ட அதீத காதலின் காரணமாக என்னுடைய பெயரை தமிழாய்ந்த நல்லோன் என்று மாற்றிக்கொண்டேன்.
ம் ம்
ஆக எனது பெயர் தமிழாய்ந்த நல்லோன்.
ம் இது சாம்பிள் தான், இன்னும் நிறைய இருக்கு. ப்ரொசீடு.
எந்த ஊரு?
ஸ்டார்ட்.
முக்கண் முதல்வனுக்கு உற்ற நண்பனாக இருந்து செய்த ஒரு சிறிய பிழையினால் திருநாவலூர் என்ற திருத்தலத்திலே அவதரித்து சுந்தரமூர்த்தி நாயனார் என்று பெயர் பெற்று மணக்க வேண்டிய பெண்டிரை விடுத்து வேறு பெண்டிரை மணக்கச் சென்ற காரணத்தினால் இறையனார் எம்பெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு வழக்காடு மன்றத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் நிறுத்தப்பட்ட திருவெண்ணைநல்லூர் எனது ஊர்.
ம்
நான் ஊர் பேர் இவ்வளோ பெருசாக்குது, எப்படி போஸ்ட் கார்டில் எழுதுது?
என்ன ஜாதி?
சாதி இரண்டுடைய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் எழுகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று முழங்கினாளே அவ்வை கிழவி, அந்த சாதி என்னுடைய சாதி. காக்கை குருவி எங்கள் சாதி என்று முழங்கினானே முண்டாசு கவிஞன் பாரதி, அந்த சாதி என்னுடைய சாதி.
ம்
தமிழுக்கும் சாதி இல்லை, தமிழாய்ந்த நல்லோனுக்கும் சாதி இல்லை ஐயா.
ஐயா முடியல, அவர் முடிச்சோன்னு கூப்பிடுங்க, வரேன்.
பையன்.
என்ன தொழிலு?
எமக்கு தொழில் கவிதை எழுதுதல், நாட்டுக் குழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று வெண்கல குரலால் வெள்ளையர்களை நீதிமன்றத்தில் நடுநடுங்க வைத்தானே சுப்பிரமணிய பாரதி, அந்த தொழில் எனது தொழில்.
ஏங்க இதெல்லாம் ஒரு தொழிலாங்க, என்ன வேலை செய்றீங்க?
வேல் என்னப்பன் முருகன் கையில் இருப்பது, அதை நான் ஏன் செய்ய வேண்டும்?
ம்
அது கொல்லர்களுடைய வேலை அல்லவா?
அதெல்லாம் சரி, நீ என்ன வேலை செய்யற?
ஆ, மகாபாரதம், ராமாயணம், சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை, நாலாயிர திவ்ய பிரபந்தம், பெரிய புராணம் போன்றவற்றை முற்றிலுமாக ஓதி உணர்ந்து கல்வி கற்க வருகின்ற பள்ளி சிறார்களுக்கு கல்வியினை பயிற்றுவிக்கும் பள்ளி ஆசிரியனாக பணிபுரிகிறேன் ஐயா.
நான் வாத்தியார்னா.
ஏய் கம்னுடா, காது மேலே அடிக்க போறேன். வாத்தியார்னா எம்ஜிஆர்டா.
யோபா, இந்த ஆளு பேசி பேசி நான் டயர்ட் ஆயிட்டேன்.
ம் சரி.
யோ உட்கார வை.
ஆ வக்காரு.
வக்காறு என்ற பதத்தை தமிழில் நான் கேள்விப்பட்டதில்லையே, அதற்கு பொருள் என்ன?
வக்காருன்னா குந்திக்க.
எதற்காக நம்முடைய பிரச்சனையில் பஞ்சபாண்டவர்களின் தாயாகிய குந்தி தேவியை இழுக்கிறீர்கள்?
எப்பா நான் யாரையும் வலிக்கல, நீ வா.
<laughs> ஒருமையில் அழைப்பது இவர்கள் உணர்வோடு ஒன்றுவிட்டது போலும். இறையனாரே அவ்வாறு அழைக்கப்படுகின்ற பொழுது யான் எம்மாத்திரம்? யாம் வருகிறோம். பித்தா பிறை சூடே.
ஆ பாப்பா இதோ இப்படி குந்தி. ஆ வேணாப்பா, இப்படி பண்ணு. ஆ
ஓ, அமரச் சொல்லுகிறீர்களா?
ம் அத்தை தான்ப்பா ஆரம்பத்துலன்னு சொல்லி நிற்கிறேன்.
<laughs> அமருங்கள் என்ற வார்த்தைக்கு வக்காறு குந்திக்கோ என்ற பதங்கள் தமிழ் அகராதியிலேயே கிடையாதே.
எப்பா அவனுக்கு ஒரு ஊர்ல பேச வராதா?
<laughs> இம்மென்னு முன்னே எழுநூறு வரிகள் பேசுவேன், பேசட்டுமா?
ஓனாப்பா, ஏற்கனவே டரியல் ஆகுது.
இந்த டரியல் என்ற வார்த்தை
ஐயப்ப சாமி நீ தான் என்னை காப்பாத்தணும். ஐயப்ப சாமி வாரையா பள்ளி கட்டி.
பாவம், தமிழ் அறியாதவர்.
இந்த மாதிரி நாலு கேஸ் வந்துச்சு ஸ்டேஷனை ஊத்தி மூட்டு போடுவானுங்க. அப்பால நம்ம பாடு கொண்டாட்டம் தான்.